என் பேர் செந்தில் முருகன். நான் நிலக்கோட்டை தொகுதி, திண்டுக்கல் மாவட்டம். நான் இப்போ மாநில பொறுப்பு கொடுத்துருக்காங்க. நான் அதுக்கு நிலக்கோட்டை தொகுதி செயலாளராக ஒரு 3 ஆண்டு பணியாற்றினேன். அப்போல்லாம் கட்சி பணி சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருந்தோம். ஒவ்வொரு ஆண்டும் ஒரு 30 இடம் 40 இடத்துல கொடியேற்றி கட்சி பணி சிறப்பாக போச்சு. இப்போ அண்ணன் எல்லாத்துக்கும் பழைய பொறுப்பாளருக்கு பூராமே மாநில பொறுப்பு கொடுத்து, மற்ற திமுக அதிமுகலாம் மாவட்டம் அப்படி இப்படின்னு அவங்க பெருமை பேசுவாங்க, பணமும் வரும். அண்ணன் என்கிட்ட கொடுக்குறதுக்கு காசு இல்லைடா, கொடுக்குறதுக்கு பொறுப்பு தாண்டா இருக்குன்ட்டு எல்லாரையும் மாவட்ட செயலாளர் எல்லாரும் மாநில பொறுப்பாளர்னு வாரி வழங்கியிருக்காரு. அதில் எவ்வளோ பேர் செயல்படுறாங்க என்னன்னு அவங்களுக்கு தான் தெரியும். அதனால கட்சி பணி சிறப்பாக போய்க்கிருக்கு. இப்போ இருக்க அரசியல் சூழ்நிலையில் எதுவுமே சரியில்லை. இப்போ ரீசெண்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த அப்பெல்லாம் பாருங்கள், எல்லா இடத்துலையும் நெல்லை முளைக்க விட்டானுங்க அந்த திராவிட பன்றியை. 3 கட்சி திராவிட நாயை இருந்துக்கிட்டு 3 கட்சி. இந்த ஒருத்தர் புதுசாக வந்திருக்கான்ல, எனக்கு இடமும் வேணாம் வளமும் வேணாம்னு ஒருத்தன் வந்திருக்கான். என்னன்னே தெரியாது, எதுனாலும் பனையூருக்குவா பனையூருக்குவானுவான். அவனும் தெரியாது, அவன் என்ன இதுன்றான் அவனுக்கும் தெரியாது, அவன் கூட போகிறவனுக்கும் என்னன்னு தெரியாது. எவனும் யாரும் போய் பார்க்கல. இதில் ஒருத்தர் பேசுகிறாரு, இப்போ ரீசனாக நடந்த நெல்லில் அதிமுக ஆட்சியில் ஒரு முளை முளைச்சிச்சான், எங்கள் ஆட்சியில் முட்டை ஒரஞ்சியாக முளைச்சிருக்குன்றாரு. அவருக்கு எவ்வளோ அறிவு பார்த்தீங்களா? நெல் முளைச்சாலே போச்சுறான்னு அந்த அளவுக்கு. இது அமைச்சர் வேற, அவர் எந்த அறிவும் இல்லை. நெல் முளைச்சாலே போச்சுன்னு தெரியல, உங்க இதில் அம்பட்டு முளைச்சிச்சு, எங்களை முடித்தானே முளைச்சிருக்கு. அந்த அளவுல தான் அவங்க திராவிட அறிவும் திராவிட அரசியலும் இருக்கு. இப்போ இருக்க சூழ்நிலையில நிறைய பேர் நாம் தமிழர் கட்சியில இருக்காங்க, 1000 விமர்சனம் சொல்றாங்க, வெளியில போறாங்க, அதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா வெளியில போறவங்கலாம் நிறைய எதிர்பார்த்து உள்ள வந்திருப்பாங்க. ஏன்னா இப்போ அண்ணன் தேர்தலில் வேற இப்போ இளைஞர்களை நிறைய அறிவிச்சிட்டாரா, ஒரு 10 வருஷமா காத்துட்டு இருந்திருப்பாங்க நிறைய பேர், நான் தான் அடுத்த எம்எல்ஏ, நான் தான் அடுத்த எம்எல்ஏன்னு. அது நாம் தமிழர் கட்சியில பலிக்காது. ஏன்னா இனத்துக்காகவும் மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் ஓடுனா கட்சியில இருக்கலாம், உன் குடும்பத்துக்காகவும் உனக்காகவும் உன் பேருக்காகவும் ஓடுனா வெளியில இருக்கலாம், அப்படித்தான் அண்ணன் சொல்லுவாரு. அதனால கட்சியில் இருக்கவங்களுக்கு இல்லை கட்சிக்குள்ள நிறைய இப்படி ஒரு மனிதனை பார்க்க முடியாது. நல்லா நிறைய நேரம் அண்ணன் கூடலாம் அடிக்கடி சண்டை வரும். வாட்ஸ்அப்ல எல்லாம் அண்ணன் கூடலாம் சண்டை போட்டால் 11 மணிக்கு சண்டை போட ஆரம்பிப்போம் வாட்ஸ்அப்ல. 3 மணி வரைக்கும் அண்ணன் கடைசியில வைவாரு. ஏண்டா வேற ஏதாவது ஒரு கட்சி இது ஒரு தொகுதி செயலாளர்கிட்ட ஒரு தலைவன் இந்த மாதிரி வாட்ஸ்அப்ல 2 மணிலேருந்து ஒரு 11 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் சண்டை போட்டு பார்த்துறீங்களாடான்னு அப்புறம் தான் புரியும். சரி அவரும் பாவம் தானே, நம்ம கோபத்தை யாருக்கிட்டே கொட்டுறதுக்கு போ அவர்கிட்ட கொட்டுறோம்ட்டு அவரை மாதிரி ஒரு நல்ல மனிதரை பார்க்க முடியாது. இப்போ விலகி இருக்கவங்க ஒதுங்கி இருக்கவங்களாம் என்னன்னா ஒரு காழ்ப்புணர்ச்சி தான். அண்ணன் கூட இருந்திருப்பாங்க, ஒரே தட்டில் சாப்பிட்ருப்பாங்க, பார் அண்ணன் நம்மளை கண்டுக்கல, அண்ணன் நம்மளை கண்டுக்கலன்னு. அந்த உழைச்சவங்களை பூரா அண்ணன் என்னவா நினைக்கிறாருன்னா, எல்லாருமே தமிழ் தேசிய வளர்ச்சிக்கு ஒரு விதையாகவும் ஒரு உரமாகவும் நினைச்சு அடுத்தடுத்த படிக்கட்டு அண்ணன் ஏறி போய்க்கிருக்காரு. அதை எடுத்துக்கிட்டு தான் எல்லாரும் உணர்வு ரீதியாக உள்ள ஒடியாரணும்.
இப்பெல்லாம் அடுத்து இப்போ புதுசாக வந்தவங்களாம் அங்கே நீங்கள் 1000 விமர்சனம் இருக்கு அண்ணன் மேலே, seeman மேலே 1000 விமர்சனம், நீங்கள் என்ன வேணாலும் விமர்சனம் வைங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் நெஞ்ச பொளந்து நான் உண்மையானவன்லாம் காட்ட முடியாது. ஆனால் ஒரே ஒன்று, கூட்டணி போகாமல் 0.5% வச்சிருக்கவனே 1000 கோடி பேரம் பேசுறேன். 8%க்கு அப்படி கூட இடையில அன்னையும் கூட சண்டை ஓட்டான். ஏன்னா இந்த முட்டா பையன் மக்கள்கிட்ட போராட முடியாதுனே, வானே என்கிட்ட கூட்டணி போனா பலாயிரம் கோடி கொடுப்பாங்க, இவ்வளவு நாள் ஓடுனவனுக்கு ஏதோ ஒன்று. அதுக்கும் அண்ணன் வசை சொற்கள் சூப்பராக பேசுவார். அது தனி அறையில் இருக்கவங்களுக்கு தான் கேட்டு பழகி இருக்கேன். பயங்கரமா வஞ்சாரு. கூட ஒடியாந்தா ஒடியா, இல்லை நீ உடனே புடுங்கணும்னா வேற எங்க வேணாலும் போய் புடுங்கடா அப்படின்றாரு. அந்த மாதிரி அந்த ஒரு உதாரணம் போதும். மற்றவங்களுக்கு பூரா நிறையாவெல்லாம் நான் அண்ணனை பத்தி அதெல்லாம் சொல்லணுன்ற அவசியம் இல்லை. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்ன்ற மாதிரி அன்னை கூட்டணி போகாம இப்ப தனித்து நின்று இப்ப எப்படி ஓடிக்கிருக்காரு, என்னென்னமோ பேசியிருக்காங்க. எனக்கெல்லாம் அண்ணன் டாக்குமெண்டோட இருக்கு, பிஜேபியில இருந்து பேசுனது. எப்ப அவன் மனுஷனா அது அமித்ஷா வந்து மதுரையில இப்ப கடைசியா இறங்கினப்பெல்லாம் அமித்ஷா என்ன வேகம்னா, இது வெளியில அதிகமா தெரியாது எனக்கு, அது பேசின பிஜேபிக்காரர் பேசின டாக்குமெண்டோட இருக்கு. அமித்ஷா இன்னொரு அண்ணனோட சமூகம் சார்ந்த ஒருத்தர், எல்லாத்தையும் அண்ணன் உறவு சொல்லி தான் கூப்பிடுவாரு. மாமான்னு ஒருத்தரை வச்சு பேசியிருக்காரு. வாங்க நீங்க முதல்வர், உங்க வீட்டுக்கு 1000 கோடி, அண்ணன் கூட அடிக்கடி சொல்லியிருப்பாரு, வீட்டுக்கு 1000 கோடி, கட்சிக்கு 2000 கோடி, வாங்க பர்சனலாக வச்சுக்கலாம், நீங்க நல்லா இருக்கலாம்னு. அப்ப நான் நல்லா இருப்பேன், என் குடும்பம் நல்லா இருக்கும், நாடு என்ன ஆகும்? அப்படி ஒரு தலைவனை பார்த்துருக்கீங்களா? சிம்பிளா எடுத்துக்கணும்னா நம்ம குடும்பத்திலேயே நம்ம அப்பா அம்மா கூட எடுத்துக்கோங்க, நான் இறந்ததுக்கு அப்புறம் தானே நீ சொத்தை அனுபவிக்கணும்னு சொல்ற ஆளுக்கெல்லாம் இருக்கு. அந்த அளவுக்கு இருக்கும்போது ஒரு தலைவன் என்ன செஞ்சிருக்காரு, நான் முடிஞ்ச வரைக்கும் ஓடுவேன், என்னால முடியலைன்னா என் தம்பியை பார்த்துக்கட்டும்னு இந்த மாதிரி உலகத்துல ஒரு தலைவனால சொல்ல முடியாது. அவ்வளவு ஒரு அதெல்லாம் யாராலையும் அந்த ஒரு இடத்துக்கே போக முடியாது. அதனாலதான் இந்த குணத்துக்காகவே சாகு வரைக்கும் இவன் கூட இருக்கலாம்டா அப்படின்னு வந்துடும். அந்த அளவுக்கு என்னால முடிஞ்ச அளவுக்கு ஓடுறேன், முடியலையா என் தம்பியை ஓடட்டும்னு சொல்ல யாரால முடியும்? இப்ப கையில நிறைய இருக்கு, 10,000 கோடிக்கிட்ட கையில இருக்கு, ஆனா அதை வாங்க மாட்டேன். என் தமிழுக்காகவும் தமிழ் உணர்வுக்காகவும் மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் ஓடுற நிக்கிற ஒரு தலைவன் அரிதும் அரிது. ஒரே ஒரு வாய்ப்பு, இவரை விட்டுட்டான் இனி யாராலையும் தமிழ் தேசியத்தை மீட்டெடுக்க முடியாது, தமிழர்களை மீட்டெடுக்க முடியாது. ஏன்னா இருக்கிறதுலயே தலைவனா இருக்கிறது தமிழர்களுக்கு தலைவனா இருக்கிறது ரொம்ப கஷ்டம். மற்றவங்க பூராமே மாற்று மொழியில இருக்கவங்க பூராமே இணக்கமா ஒண்ணு சேர்ந்து சரியா இருப்பாங்க. ஆனா தமிழன் தான் வேக்கியானம் பேசுவான், இது எப்படி சரியா வரும்? ஏன்னா அவங்க பூரா அறிவாளி இல்ல. அந்த யூதர்களும் தமிழர்களும் தான் சுய சிந்தனையில சுயமா சிந்திப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இவன் சுயமா சிந்திக்கணும், வர்றவனை பூரா கேலி பண்றது, கிண்டல் பண்றது, நீ அந்த சாதி இந்த சாதின்றது. இந்த சாதி பெருமை பேசுறவங்க என்ன செய்யணும், மருத்துவமனையில படுக்கும்போது என் ஜாதி ரத்தம் வந்தா தான் எனக்கு ஏத்தணும், இல்லை நான் செத்து போவேன்னு சொல்லணும். இந்த சாதி பெருமை பேசுறவங்க பூரா என் ஜாதி ரத்தம் வந்தா தான் நான் ஏத்திட்டு உயிர் வாழ்வேன்னு சொல்லணும். மத்த இல்லையா நான் செத்து போவேன்னு சொன்னா அவன் தான் உண்மையான சாதி வெறியன். ஏன்னா அங்க படுத்து கிடக்கும்போது மட்டும் என்ன சொல்லுவாங்க, எந்த ரத்தம்னாலும் ஏத்திக்கலாம். இன்னொன்று எங்க கிராமத்துல அடிக்கடி எங்களுக்கு அந்த கோயில் திருவிழால சண்டை வரும்.
அந்த சாதி ரீதியாவெல்லாம் பேசுவாங்க, இந்த தலைக்கட்டு அதிகம் அந்த தலைக்கட்டு அதிகம் அப்படின்னு. அப்போ கூட பேசாதீங்கன்னு சண்டை போடுவேன். அது இப்போ சொல்ல முடியாது, நிறையா கூட பச்சையா சத்தம் போடுவேன். ஏன்னா வெள்ளைச்சட்டை போடு வரைக்கும் தானே உங்களுக்கு சாதி, வெள்ளைச்சட்டை போட்ட பிறகுதான் சாதி, போடாதுக்கு முன்னாடி அவன் எங்கே வேணாலும் போவேன், அதுக்கு சாதி தேவையில்லை. வந்து குளிச்சுட்டு வெள்ளைச்சட்டை போட்டான்னா நான் சாதி. அந்த மாதிரி பல நிறைய பேசணும்னா பேசிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு இப்போதைக்கு சிம்பிளா சொல்லணுமா, ஒரே வாய்ப்பு நாம் தமிழர் கட்சி அண்ணன் seeman தான். இவருக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாது, நம்ம பொம்மை அப்பா முதல்வருக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாது பாவம். அவருக்கு என்ன தெரியும்? ஏன்னா அவருக்கு என்ன ஒரே ஒரு இதுனா, கொள்ள நாள் அனுபவம் இருக்கு, கட்டமைப்பு இருக்கு, அதை வச்சு நகர்த்தி போய்கிட்டே இருக்காரு. ஏன்னா அங்கங்க குறுநில மன்னர்களை அவங்க அப்பா உருவாக்கி விட்டாரு. திண்டுக்கல்னா சீனிவாசன், நத்தம்னா நத்தமும் அவர் சொந்தது, ஒவ்வொரு இதுக்கு உருவாக்கி விட்டாரு. அதனால அதை வச்சு அவர் வண்டி ஓட்டிக்கிருக்காரு. அவருக்கு ஒரு ஆளுமை திறன்லாம் கிடையாது. அந்த நிர்வாகத்தை வச்சு அதை நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சியில மொதல் 2 ஆண்டு 1 ஆண்டு சரியா போயிருக்கும். ஏன்னா ஒரு பச்சை தமிழர் 2 பேர் ஆட்சி தலைமை செயலகத்துல இறையன்பு இருந்தாரு, காவல்துறையில தலைமை நிலையத்துல அவர் பேர் மறந்து போச்சு, இன்னொருத்தர் அவரும் தமிழர், 2 பேரும் ஓய்வு பெற்றாங்க. நிர்வாகமே கெட்டு சின்னாமண்ணாமாய் வெட்டியா போச்சு அந்த அளவுக்கு. இப்பெல்லாம் சும்மா அவர் ஏதோ பொம்மையாத்தான் ஓட்டிக்கிருக்காரு. மகன் திரிசாவோட ஆடிட்டு வந்துட்டு உடனே முதல்வர் ராஜேந்திர பாபு அவங்களாம் எவ்வளவு ஆளுமை மிக்க தலைவர் இருந்தாங்க. அதனால அந்த 2 ஆண்டு ஓடிச்சு ஒன்றும் தெரியல, இப்ப வீணா போச்சு. அடுத்து எடப்பாடி, இப்ப நிறைய இடத்துல எடப்பாடி பேசுறாரு, எல்லாரும் குரல் கொடுத்து இந்த இப்பெல்லாம் எடப்பாடி நெல்லுக்கெல்லாம் போய் பார்த்தேன், அதெல்லாம் நான் மக்கள்கிட்ட போனேன். அவர் எங்க ஓட்டு அதிகமா இருக்கோ அங்க போய் நிற்பாரு. எங்க கவுண்டர் ஓட்டு அதிகமா இருக்கு, எங்க வன்னியர் ஓட்டு அதிகமா இருக்கு. இப்ப லைட்டா தென் மாவட்டத்துக்கு பக்கம் வந்து பாக்குறாரு. தென் மாவட்டத்துல எல்லா பக்கமும் சோரட்டிலாம் ஒட்டிட்டாங்க. தென் மாவட்டம் முக்குலத்தோர் பூராமே அவரை எதிர்த்து பல பக்கம் சோரட்டி ஒட்டி வச்சிருக்காங்க, அவர் வரக்கூடாது வரக்கூடாதுன்னு. அதை சரி கட்டுற மாதிரி தான் தேவருக்கும் தேவேந்தருக்கும் சண்டை இழுத்துற மாதிரி நம்ம ஏர்போர்ட்டுக்கு விமான நிலையத்துக்கு தேவர் பேரை வைப்பேன். இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு சண்டையில் இருக்கிற ஒரு நூதன அரசியல் தெரிஞ்சவர் எடப்பாடி அவரு. இப்படி அறிவிக்கலாமா? இந்த இடத்துல யாருக்குமே பாதகம் இல்லாம அண்ணன் ஒரு saatai ஐடியா எப்படி இப்ப சொன்னாரு, அவங்களும் வேணாம் இவங்களும் வேணாம், 2 குடியும் ஒன்னா இருக்கணும். பாண்டியன் நெடுஞ்செழியனை வைப்பனாரு. எவனாவது தோணுச்சா அவனுக்காவது? எவனுக்காவது தோணுச்சா? அந்த இடத்துல அவர் தலைவனா நிக்கிறாரு. எவனுக்காவது ஒரு துளி தோணுச்சா? அதே மாதிரி அங்க என்ன செஞ்சா இப்ப வேலுமணி அவரு நாயுடு, அதனால நாயுடுக்கு பேரை வைக்கிறாங்க அந்த பாலத்துக்கு. ஏன்டா 2000 கோடி மக்கள் பணத்துல நீங்க பாலம் கட்டுவீங்க, பாலம் கட்டிட்டு நீங்க வேலுமணி ஜாதியான ஜிடி நாயுடான். அங்க அந்த இடத்துல பெரும்பான்மையா இருந்த தமிழ் குடிகள் எம்பிட்டு தலைவர்கள் இருக்காங்க. அதுதான் அண்ணன் அங்கேயே அறிவிச்சாரு. நான் வந்த உடனே தமிழ் குடியில தீரன் சின்னமலையை அறிவிப்பேன்னு சொன்னார் பார்த்தீங்களா? அந்த தைரியம் எவனுக்கு இருக்கு? ஏதாவது ஒரு சாதிக்குள்ள seeman அடக்கி பாருங்க. எல்லா சாதிக்கும் எல்லா தமிழ் குடிக்கும், தமிழ் குடின்னு சொல்றோம், அனைத்து மனிதர்களுக்கும் உயிர்மை நேயம் பேசக்கூடிய ஒரு சரியான தலைவன் செந்தமிழ் seeman தான். ஆனா அவங்களுக்கெல்லாம் புரியாது. இன்னும் அடிபட்டு அடிபட்டு வந்தா தான் அவங்களுக்கெல்லாம் புரியும். எங்களுக்கு இழப்பதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. நான்லாம் 15 வருஷமா கட்சியில் இருக்கேன். நிறைய காசு தான் இழந்தேன். காசெல்லாம் இது போன மாதிரி ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் மட்டும் திருமணம் முடிக்காம இருந்திருந்தேன், குடும்பத்துக்காக தான் கோபத்தையும் எல்லாத்தையும் குறைச்சிட்டு இருக்கோம். இருந்திருந்தேன்னா அன்னை கூட போயிருப்பேன். அன்னை கூட நிறைய தானே விவாதம் பண்ணிப்பேன். இவங்களை திருத்த முடியாது. 234 தொகுதியும் தேர்ந்தெடுங்க, ஒரு 5-5 பேர் வருவானுங்க, வாங்க துவக்கெடுத்து கிளம்பிடுவான் அப்படிலாம் அதை சொல்ல முடியாது. நிறைய ஆளாம் பேசியிருக்கோம். அப்படிலாம் என்ன பேசக்கூடாதா, படிப்படியா போகும்டா, பொறுமையா இருந்தாலும் அன்னை சொல்லியிருக்காரு. அது மாதிரி அந்த இது மட்டும் நடக்கலன்னா நான் அன்னை கூட போய் இருந்திருப்பேன். கட்சி பணி ரொம்ப தீவிரமா செஞ்சிருப்பான். சரி, குறைச்சுக்கோன்றனால தமக்கு ஒரு குழந்தைகள் இருக்கு, குடும்பம் இருக்குன்னு தான் நாம் தமிழர் கட்சியில 90% பேர் தன்னோட வேகத்தையும் இதையும் குறைச்சிக்கிட்டு தன்னோட பொருளாதாரத்தையும் பார்க்கன்றனால தான் கொஞ்ச நாள் ஓடுவாங்க. அதுக்கப்புறம் ஓடாம இப்படிதான் போய்க்கிருக்கு.